ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை இந்த இடத்தில் உங்கள் ஜோதிடர் செல்வன் தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்ததுல இருந்தே இந்த நிமிஷம் வரைக்கும் குறிக்கோளோட வாழ்ந்து கொண்டிருக்கும் ராசி அன்பர்கள் தான் நீங்கள். ஆனால் உங்களோட குறிக்கோள் நிறைவேறுச்சா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆயிரத்தி எட்டு தடைகள் வந்தே தீரும். அவ்வளோ எளிதாக நீங்கள் நினச்சது நடக்கவே நடக்காது. அவ்வளோ சுலபமாக உங்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்களா? உங்களோட ராசியா? கிடையாது. கர்ம வினை. இந்த கர்ம வினை தான் நீங்கள் முன்னேறி மேலே ஏறுறதுக்கும் நீங்கள் அதில் பாதாளத்துக்கு போய் விழறத்துக்கும் காரணமாக இருக்குது. இதை நாம் எப்படி சரி செய்யணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய குறிக்கோள், ஆசை, எண்ணம், விருப்பம் என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும், உங்களோட பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தெய்வத்தை நினச்சி கண்ணை மூடி தியானம் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விருப்பங்களையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடந்தே தீரும். நாற்பத்தி எட்டு நாள் dhanusu ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இதை செய்தார்களே ஆனால் அவர்களைப் போல ராஜாதி ராஜாவாக வாழக்கூடியவர்கள் எவருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் உங்களால் அதை செய்யவே முடியாது. உங்களோட கர்ம வினை உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் நாற்பத்தி எட்டு நாள் அதிகாலையில் உங்களால் எந்திரிக்க முடியும். கண்டிப்பாக உங்களால் இந்த பூஜையை நடத்தி காட்டவும் முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு தடங்கள் வந்தே தீருங்க. உங்களோட கர்ம வினை உங்களுக்கு பாதகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களால் இதை பண்ண முடியாது. பிரபஞ்சம் அதுக்கு அனுமதிக்கவே அனுமதிக்காது. இப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களோட உடம்பை வருத்திக்கிட்டு எனக்காக ஒரு உதவி பண்ண முடியும் அப்படின்னா தயவு செய்து பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது காலை இரண்டு ஐம்பது முதல் அதிகாலை மூன்று ஐம்பதுக்குள் தான். இந்த நேரத்துக்குள்ள எந்திரிச்சு குளிச்சுட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காம உங்களோட பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து அந்த தெய்வத்துக்கிட்ட உங்களோட விருப்பம் அத்தனையுமே கொட்டுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளையுமே சொல்லுங்க. உலகம் அதை ஏத்துக்கும். ஒன்பது கிரகங்களும் அதை கிரகித்து கொள்ளும்.
அப்பேற்பட்ட ஆசையும் விருப்பத்தையும் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட இருந்து, உங்களோட மனசுல இருந்து அப்படியே வாங்கிக்கிட்டு உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்போது நீங்க கேட்டதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். இதுதான் பிரபஞ்சத்தின் விதியும் கூட. அதனால அன்பார்ந்த dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இந்த வைகாசி மாசத்துல இந்த பிரார்த்தனையை தொடருங்க. இன்னிலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து எந்த ஒரு இடைவெளியுமே இல்லாம காலையில எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் உங்களோட பூஜை அறையில உட்கார்ந்து நீங்க நினைச்சது, நீங்க என்னவா ஆகணும்னு நினைச்சீங்களோ, நீங்க எவ்வளோ பெரிய ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு நினைச்சீங்களோ, வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு உயரத்துல போய் உட்காரணும்னு நினைச்சீங்களோ, எல்லா விருப்பத்தையுமே இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க அனுப்புங்க. கண்டிப்பா அது நடந்தே தீரும். கஷ்டமா தான் இருக்கும். காலையில எந்திரிச்சு ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் அலுவலகத்துல போய் கையெழுத்து போட வேண்டிய நிலைமை இருக்கும்போது இன்னும் காலையில நேரமா எந்திரிச்சு பூஜை அறையில உட்காந்து சாமியை நினைச்சு கும்பிடுறது அப்படின்றது நடக்காத ஒரு விஷயம், சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும். பட்சத்துல நாம இதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். இதை செஞ்சவங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லா தான் இருக்காங்க. இந்த ரகசியம் தெரியாதவங்க இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பிரம்மன் நம்மளோட தலைவிதியை என்னவா வேணாலும் எழுதி வைக்கலாம், கிறுக்கி தள்ளலாம். அது அத்தனையுமே நாம மாத்திரம் அப்படின்னு சொன்னா நம்மளோட இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையால மட்டுமே தான் இது சாத்தியம் அன்பர்களே. எத்தனையோ பேரு வந்து சொல்லிட்டாங்க அன்பர்களே, dhanusu ராசி அப்படின்னாலே நாங்க கஷ்டப்படுறதுக்குன்னே பிறந்த ராசி தான் போல இருக்கு, அப்படிலாம் கிடையாது. தயவு செய்து மன உளைச்சலுக்கு மட்டும் ஆளாவாதீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் கண்டது எல்லாமே சூழ்ச்சி மட்டும்தான், துரோகம் மட்டும்தான், பிரச்சனைகள் மட்டும்தான். நிம்மதியான ஒரு நிசப்தமான ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு இருக்கு. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நாம நம்மளோட பிரார்த்தனையை ஒழுங்கா பண்ணா மட்டும் போதும், நமக்கு தேவையானது எல்லாமே கண்டிப்பா நடந்தே தீரும், கிடைச்சே தீரும். ஆகையால் அன்பார்ந்த dhanusu ராசி அன்பர்களே, நீங்க இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில பார்த்தது எல்லாமே துரோகம், சூழ்ச்சி, பிரச்சனை, இது மட்டுமே தான். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கண்டிப்பா நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி வருடத்துல உங்களுக்கு இருக்கு. நிறைய dhanusu ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏக்கமும் ஒரு தாக்கமும் இருக்கு. அவங்களும் dhanusu ராசி தானே, இவரும் dhanusu ராசி தானே, இவங்கெல்லாம் மட்டும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னா அதற்கு காரணம் நீங்க அடுத்தவங்க மேல வச்ச அன்பு தான். நீங்க அன்பு வச்சா நூறு சதவீதம் ஏமாற்றப்படுவீர்கள். அதையும் மீறி அன்பு வச்சீங்கன்னா யாரு மேல நீங்க அன்பு வைக்கிறீங்களோ அவங்களே உங்களை வெறுத்து உதாசீனப்படுத்துவாங்க. அதை உங்களால் தாங்கிக்கவே முடியாது. மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு கண்டிப்பாக ஆளாகுவீங்க. அதனால் போதும், கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனி கஷ்டப்படுறதுக்கு தெம்பு இல்லை. நாம் நம்மளோட இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கணும், நேரமும் இல்லை. அதனால் யாரையும் நம்ப வேணாம். நம்பி நம்பி கெட்டு அழிஞ்ச வரைக்கும் போதும். இனிமேலும் யாரையும் நம்ப தயவு செய்து வேணாம் அன்பர்களே. வெளியில சொல்ல முடியாத கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கிறது dhanusu ராசியில் பிறந்தவர்கள் மட்டும்தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டம் வராதுங்க சாமி. ஐயையோ, வெளியில நாலு பேர்கிட்ட நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கவலையை சொல்லி வருத்தப்படக்கூட முடியாத அளவுக்கு அவ்வளோ கஷ்டங்கள். ஏன்னா வெளியில சொன்னா யாருக்கிட்ட நம்ம சொல்றோமோ அவர் நம்ம முன்னாடி சரி சரின்னு தலையாட்டி கேட்டுப்பாரு. நம்ம அப்படி போனதுக்கப்புறம் பக்கத்துல உள்ள ஐயாவை கூப்பிட்டு, பாத்தியா எப்படியெல்லாம் ஆடினா, இப்ப பாத்தியா எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு எள்ளி நகையாடக்கூடியவர்கள் தான் உங்களை சுத்தி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க யாருக்கிட்டையும் உங்களோட கஷ்டத்தை சொல்லி அழவும் முடியாது, உங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாது. தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. ஒன்பது கோள்களும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அதிகாலையில் எந்திரிச்சு உங்களோட பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனமார்ந்து வைங்க. கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் அத்தனையுமே ஏற்றுக்கொண்டு தக்க சமயத்துல உங்களுக்கு தேவையான பொக்கிஷமான ஒரு வாய்ப்பை திருப்பி தந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. பிரபஞ்ச விதியும் இதுதான். ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் அத்தனை பேரும் தவம் இருக்கக்கூடிய மாதமும் வைகாசி மாதம்னு தாங்க சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வைகாசி மாதத்துல அன்பார்ந்த dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் நீங்க எதை நினைச்சு வேண்டுனீங்கன்னு சொன்னாலும் கண்டிப்பா அது உங்களுக்கு நடந்தே தீரும். மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பண்ணுங்க அன்பர்களே, கண்டிப்பா ஜெயம் உண்டாகும். நீங்க வெற்றி வாகையை சூடுவதை யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். dhanusu ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இனி தோல்வியே கிடையாது. மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கு. வருகின்ற வாய்ப்பை நழுவ விட்டுடாதீங்க. தைரியமா இருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க உங்களோட இலக்கை நோக்கி எவ்வளோ ஒரு மன தைரியத்தோட ஓடிக்கிட்டு இருந்தீங்களோ அதே தைரியத்தோட போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை நோக்கி பின்னாடி வந்துகிட்டே இருக்கு அன்பர்களே. இதுல மாற்று கருத்தே இல்லை. ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.